நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட சார்பாக நான் என்ன பேசுகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ல, அக்கா இவன் பேசுகிறதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் தங்கச்சி சந்திரா விட உங்களுக்கு மனுஷங்களை பற்றி நல்லாவே தெரியும், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் இத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்திருக்கேன், என் மேலே தப்பான அபிப்பிராயம் வர்ற மாதிரி நான் இப்படியே நடந்திருக்கேனா? இங்கே பாருங்கள், உங்கள் அம்மா எப்படி வந்துட்டு ராஜா சேதுபதிகிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்களோ அது மாதிரி தான் நான் இப்போ கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அதை பற்றி இழுக்கிற அப்படின்னு அந்த நிலமையில தாங்க நான் நின்றுட்டு இருக்கேன். உங்கள் அம்மா எப்படி வந்துட்டு நான் அந்த தப்பை பண்ணலைன்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க, அந்த ஒரு வாய்ப்பை தான் உங்ககிட்ட வந்துட்டு நான் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் கண்டிப்பாக இதை பண்ணவே இல்லை. இப்போ நான் இந்த இடத்த விட்டு வெளியில் போனேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் இந்த தப்பை பண்ணேன், நான் கெட்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முன்னாடி என் பேருக்கு இருக்கிற அந்த அழுத்தம் வந்துட்டு போகாது. நான் இந்த இடத்துல இருந்து நான் இந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்ல, மற்ற எதுக்காகவும் நான் ஒத்துக்கலை, ஆனால் அந்த ராஜா சேதுபதி மாதிரி நான் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி வந்துட்டு நீ சொன்னதுக்காக நான் ஒத்துக்கிறேன், நீ என் வீட்டிலே இருந்துக்கலாம், ஆனால் நீ வந்துட்டு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு மூலையில் நின்றுட்டு இருக்கான். அந்த திக்கும் என்ன மாப்பிள்ளை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, போய் கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னது மகேஷ் போய் கிளம்பி வர்றாங்க. இங்கிட்டு சிவனாண்டி வந்துட்டு என்ன சந்தோஷப்பறியா, உன் மகன் நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்துச்சுன்னு, இந்த கல்யாணத்துக்கு அடுத்து தாண்டி உன் முகத்தை தொங்க போட்டுட்டு எங்கே வச்சுப்பேன்னு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு மகேஷ்க்கும் ரேவதிக்கும் மோதிரத்தெல்லாம் பார்த்து நல்லா வந்துட்டு நிச்சயதார்த்தம்லாம் நடக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி மட்டும் ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு பாட்டி அழுகுறாங்க. என்ன முருகா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க, அங்கே பாரு என் பேத்திக்கு என் பேரனுக்கு தான் நிச்சயதார்த்தம் நடக்கும்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் அந்த கிறுக்கு பையனோட இப்படி நிச்சயதார்த்தம் நடத்த வச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு சொல்ல, இது தமிழ் கவிஞர் பாரதியார் எழுதுனது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னதும், அதை நான் தமிழ் கடவுள் பாடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்க, விடு நீ கண்டதை பேசிகிட்டு இருக்க, பாரு என் பேரை எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு இனிமே உன் பேரனோட ஆட்டம் தான், அதுக்காண்டி தான் நான் இந்த பழமொழியை சொன்னேன். அது மட்டும் கிடையாது, உன் பேரன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அவனோட வழியில ஏதாவது குறுக்கால வந்துட்டான்னு வச்சுக்கோ, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். இனிமே வர்ற ஆட்டம் எல்லாம் உன் பேரனுக்கானது, தூள் கலப்ப போகிறான் பாரு. நீ வந்துட்டு ஆசைப்படுறல உன் பேரனுக்கும் பேத்தி கல்யாணம் நடக்கணும், கடைசியில் நடக்கிறது தான் மெயின் சீனு, இப்போ எல்லாம் சும்மா நடக்கிற ஒரு நாடகம், கடைசியில் உன் பேத்தி கழுத்தில் உன் பேரன் தான் தாலி கட்டுவான். இனிமே பாரு உன் பேரன் வந்துட்டு அட்டகாசம் பண்ண போகிறான், எல்லாருக்கும் அவன் தான் வந்துட்டு மாசாக இருக்க போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்துட்டு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. நீ சொன்னால் எல்லாம் சரியாக தான் நடக்கும் முருகா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கு, என் பேரை ஜெயிச்சா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சிரிக்கிறாங்க. அடுத்த சீனில் சாமுண்டீஸ்வரி உங்க வீட்டில் வந்துட்டு கோவமாக உட்காந்துட்டு இருக்கு, ஃபேமிலி எல்லாரும் சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து சந்திரா சிவனாண்டியை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்க அந்த போட்டோவை எல்லாருக்கிட்டே காமிச்சு கல்யாணத்தை நிப்பாட்டி அந்த சாமுண்டீஸ்வரி மூஞ்சில கறியை பூசி அவளை அசிங்கப்படுத்துவீங்கன்னு பார்த்தா நீங்களே வந்துட்டு அந்த மகேஷ் இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு வேற பிளான் போட்டு வச்சிருக்கேன், இப்போ அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினா ஒன்றும் கிடையாது, வேற ஒரு பையனை பார்த்து அவள் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருவா, அப்பயும் நம்ம வந்துட்டு தோத்த மாதிரி தானே ஆயிடும், அவளை ஒரேடியா மூளையில முடங்கி உட்கார வைக்கிறதுக்கு தான் அந்த மகேஷை வந்துட்டு நான் மாப்பிள்ளையா அமுச்சு விட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்றீங்க ஒன்றும் புரியல அப்படின்றாங்க.
அந்த மாயாவுக்கும் அவனுக்கும் உள்ள இருக்கிற உறவை நம்ம இப்போ சொல்லக்கூடாது. அவ பொண்ணுக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் எல்லாம் முன்னாடி வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டணும். அப்போ அந்த சாமுண்டீஸ்வரியை அவன் முகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிடுவா சொல்லு? இப்படி நம்மளால் நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டோமே, நம்ம தான் காரணம்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் அசிங்கப்பட்டு நிப்பா பாரு. அப்போ சிரிக்கணும். அவளோட பொண்ணோட வாழ்க்கை பாழாகி மூலையில் உட்காந்துக்கிட்டு இருப்பாள் பாரு, அதை பார்த்து பார்த்து டெய்லி அவள் சாகணும் அப்படின்னு சொல்ல, ஓஹோ நீங்கள் எப்படிப்பட்ட பிளான் போட்டு வச்சிருக்கீங்களா, இருந்தாலும் அந்த மகேஷ் கிட்டே மாயா கிட்டே வந்துட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க அப்படின்னு சொல்ல, அவங்களோட ஆதாரம் நம்மக்கிட்ட இருக்குது, ஸோ நம்ம நினச்சா அவங்கள என்ன வேணால் பண்ணலாம், நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு அந்த திக்கம் சாமுண்டீஸ்வரி உங்களை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அம்மா இந்த டிரைவர் நம்ம வீட்டுக்கு நல்லது செய்ய வந்திருப்பாருன்னு நினச்சேன், ஆனால் இவன் எப்படிலாம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. நம்ம ரேவதியவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கான், இவனை உடனே வீட்டை விட்டு அமுச்சு விடுங்க, அங்கே வச்சு எதுவும் பேசி ஃபங்க்ஷனை வந்துட்டு கேன்சல் பண்ணக்கூடாதுன்னு தான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நானும் கூட இந்த ஃபைட்டர் வந்துட்டு நமக்காக எவ்வளவோ கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் இனிமேல் இவர் இந்த வீட்டில் இருக்க தேவையில்லம்மா, இவனை வேலையை விட்டு அமுச்சிருங்கன்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு அவங்க அப்பா சொல்கிறாங்க, நானும் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி பார்க்கல தம்பி, ஆனால் மாப்பிள்ளையே இப்படி சொல்லும்போது என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல, கண்ணால் பார்க்குறது உண்மையாக போயா, என்னால் நம்பாமல் இருக்க முடியல அப்படின்னு சொல்ல, அந்த குட்டி பொண்ணு கார்த்தியை வந்துட்டு வேலைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்களா, அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஆமாம்மா நம்ம ரேவதி அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் இவர் இவ்வளோ பிளானும் பண்ணியிருப்பாரோன்னு சொல்லிட்டு எனக்கு சித்தி சொன்னதுக்கு அப்புறம் தான் தோணுது, இனிமேல் இவர் நம்ம வீட்டுக்கு வேணாமா, வேலையை விட்டு அமுச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு அவங்க மாப்பிள்ளை இருக்காங்க இல்லையா மயில், அவர் சொல்கிறாரு, இந்த நல்லவனை யாருமே கண்டுக்கலையே, கெட்டவனா நல்லா மாசா தெரியறத தானே எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, இவனை மாதிரி ஆள்லாம் வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயூர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, அம்மா இத்தனை நாள் இவர் நம்ம வீட்டில் இருந்திருக்காருமா, ஒரு நாள் கூட நம்மக்கிட்ட தப்பாக பழகுனது கிடையாது, செஞ்சது கிடையாது, கண்ணியமாக தான் நடந்துட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ வந்துட்டு இவர் உண்மையை தான் சொல்கிறாருன்னு தோணுதுமா அப்படின்னு சொல்ல, அப்போ உன் மாப்பிள்ளை வந்துட்டு பொய் சொல்கிறாருன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இல்லை மகேஷ் வந்துட்டு தெளிவாக இவர் தான் சொல்லி சொல்லவே இல்லைல்ல, ஒரு டவுட்டில் தானே சொன்னார், இது யாரோட சூழ்ச்சியாக இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி முழிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.